தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பத்தில் உள்ள முதியோர்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். முதியோர்களை தேவன் பாதுகாக்கும்படியாகவும், முதியோர்கள் நல்ல பலத்தோடு இருக்கும்படியாகவும், குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் முதியோர்கள் மீது கரிசனை கொள்ளுகிறவர்களாய் இருக்கும்படியாகவும் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். முதியவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருக்கும்படியாய் வேத வசனத்திலும் ஜெபத்திலும் முதியவர்கள் தரித்திருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துகிறவர்களாய், குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய், தேசத்திற்காக ஜெபிக்கிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். முதியவர்களுக்கு நல்ல உணவுகள் கிடைக்கும்படியாய், அவர்களுக்கு நல்ல போஷாக்கான உணவுகள் அவர்களுக்கு கிடைக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். முதிர் வயது வரைக்கும் தாங்குகிற தேவன், ஏந்துகிற தேவன், சுமக்கிற தேவன் அவர்களோடு கூட இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களுடைய வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் எங்க தேசத்துல குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் அவர்களுக்கு பலனை தாங்க, சுகத்தை தாங்க, ஆரோக்கியத்தை தாங்க, நல்ல உணவை தாங்க, நல்ல பராமரிப்பு அவர்களுக்கு கிடைக்க உதவி செய்யுங்க. நல்ல ஒரு பாதுகாப்பு அவர்களுக்கு உண்டாக கர்த்தர் உதவி செய்யுங்க. அவங்களுடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. முதிர் வயதிலும் அவர்கள் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆமாண்டவரே, முதிர் வயதிலும் ஒரு கனியுள்ள வாழ்க்கை வாழ, குடும்பத்திற்காக ஜெபிக்க, தேசத்துக்காக ஜெபிக்க ஆண்டவரே அவர்களுக்கு நீங்க பலன் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நல்ல ஆண்டவரே குடும்பத்தினாலே ஆண்டவரே அவர்கள் நல்ல நல்ல விதத்துல பராமரிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. குடும்பத்தில் உள்ளவர்கள் அவர்கள் மீது அன்பு செலுத்துகிற இருதயத்தை தாங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தாங்குகிற தேவன், ஏந்துகிற தேவன், சுமக்கிற தேவன் அவர்கள் அருகிலே எப்பொழுதும் நீர் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுடைய வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் ஏக்கங்களையும் கர்த்தர் நிறைவேற்றுங்கப்பா ஆண்டவரே. அவர்களை இரத்த கோட்டைகளாய் மூடிக்கொள்ளுங்க. நல்ல தீர்க்காயுசையும் பலனையும் கர்த்தர் தந்தருளும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.